Welcome back to our channel Learn Maths two point zero. இப்போ நம்ம என்ன சம் பார்க்க போகிறோம்னா, டிஎன்பிஎஸ்சியில் கேட்கக்கூடிய இந்த சம்மை தான் பார்க்க போகிறோம். என்ன கொடுத்துருக்காங்க? மூன்று எண்கள் மூணு is to நாலு is to அஞ்சு என்ற விகிதத்தில் அமைந்துள்ளன. அவற்றின் மீ.சி.ம ரெண்டாயிரத்தி நானூறு எனில் அவ்வெண்களின் மீ போ வ என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது மூன்று எண்களின் ரேஷியோ விகிதம் கொடுத்துட்டாங்க, மூணு is to நாலு is to அஞ்சுன்னு. அதுக்கப்புறம் மூன்று எண்களின் மீ.சி.ம வந்து ரெண்டாயிரத்தி நானூறுன்னு கொடுத்துருக்காங்க. ஆனால் அந்த மூன்று எண்கள் என்னென்னு அவங்க கொடுக்கல. என்ன கேட்டிருக்காங்க? அவ்வெண்களின் மீ போ வ என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்போ நம்ம ஃபஸ்ட்டு அந்த மூன்று எண்களை கண்டுபிடிக்கணுமா? அவங்க கொடுத்துருக்கக்கூடிய ரேஷியோ வச்சே நம்ம கண்டுபிடிக்கலாம். முதல் எண்ணை எப்படி எடுக்கலாம்? த்ரீன்னு இருக்கா? So three into some value x. அப்போ இரண்டாம் எண் எப்படி இருக்கணும்? Four into x. மூன்றாவது எண் ஃபைவ் இன்ட்டு எக்ஸு. இப்போ வந்து நமக்கு மூன்று எண்கள் நமக்கு கிடச்சிருக்கா? இப்போ நம்ம என்ன பண்ணலாம்? ஃபஸ்ட்டு மீச்சிமா கண்டுபிடிக்கணும். ஏன்னா அவங்க மீச்சிமா தானே கொடுத்துருக்காங்க. அப்போ இப்போ மூன்று எண்கள் என்னென்ன? மூணு எக்ஸு, நாலு எக்ஸு, அஞ்சு எக்ஸு. ஸோ அப்போ இது வந்து எக்ஸு டேபிளில் போகுமா இந்த மூன்று எண்ணுமே? அப்போ இது என்ன ஆகும்? மூணு, இது நாலு, இது அஞ்சுன்னு கிடைக்கும். இப்போ பாருங்கள், மூணு எண்களுமே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஸோ இதோட நம்ம ஸ்டாப் பண்ணிக்கலாம். அப்போ இப்போ மூன்று எண்களின் மீ.சி.ம என்ன கிடச்சிருக்கு? எல்லாத்தையும் மல்டிப்ளை பண்ணணுமா? Three into four into five into x. So அப்போ நாலஞ்சா இருபது, அறுபது எக்ஸுன்னு கிடச்சிருக்கு. இப்போ நமக்கு வந்து என்ன கொடுத்துருக்காங்க? மீச்சியமாக கொடுத்துட்டாங்களா? ஸோ அப்போ நம்ம ஏற்கனவே கண்டுபிடிச்சிருக்கிறதோட அதை ஈக்குவேட் பண்ணிக்கலாமா? அப்போ அறுபது எக்ஸ் is equal to ரெண்டாயிரத்தி நானூறுன்னு ஆகும். இப்போ ஒரு ஜீரோ ஒரு ஜீரோ கேன்சல், ஓர் ஆறு ஆறு. அப்போ எக்ஸினுடைய வேல்யூ என்னன்னு கண்டுபிடிச்சிட்டோம், நாற்பது. இப்போ நம்ம என்ன கண்டுபிடிக்கணும்? மீ போவ என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ நம்ம மூன்று எண்களுக்கு ஏற்கனவே மீச்சியமாக கண்டுபிடிச்சிருக்கோம். இப்போ இதிலேருந்தே நம்ம மீ போவாவையும் கண்டுபிடிச்சிடலாம். இதோட ஸ்டாப் பண்ணிடுவோமா? ஏன்னா இந்த மூன்று எண்களுமே வெவ்வேறு, ஸோ காமன் ஃபேக்டர்ஸ் இருக்காது. அப்போ இப்போ நம்ம கண்டுபிடிச்ச அந்த எண்களில் மீ போவ என்னது? எக்ஸு. அப்போனா நம்ம ஏற்கனவே ஏற்கனவே எக்ஸோட வேல்யூ கண்டுபிடிச்சிட்டோமா? ஸோ அப்போ மூன்று எண்களின் மீ போ வ வந்து நாற்பது. வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thank you.